வணக்கம் அன்பர்களே, என்னுடைய வீடியோவை பார்த்து ஒரு அன்பர் எனக்கு போன் செய்து என்னுடைய ஜாதக நிலையை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார். தென்காசியிலிருந்து பரமசிவம் என்ற அன்பர். அவருக்கு என்னுடைய முறையிலே ஜாதகத்தை பார்த்து அவருக்கு பலன்களை சொல்லி அனுப்பிவிட்டேன். அவர் ஆச்சரியப்பட்டு மறுபடியும் எனக்கு போன் செய்தார், எப்படி இந்த நிலையை சரியாக கூறினீர்கள் என்று. அதாவது அவருக்கு நோய் இருப்பது ரகசிய நோய் ஒன்று இருப்பதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன் ஜாதகத்தை பார்த்து. இது எப்படி யாருமே சொல்லலையே, இது எப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தார். அது சூட்சம முறை தானே, அதை சொன்னோன்னு ஆச்சரியப்பட்டு கேட்டார். அதே போல் அவர் இந்த இதை முடிஞ்ச உடனே உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையும் கேட்டுட்டு எப்படி இது சாத்தியமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு பதில் அனுப்பிச்சிருந்தேன். இப்போ அந்த குபேர சம்பத்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு விளக்கம் மூலம் சொல்ல போகிறேன். அதாவது ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் ராகு இருக்கும் இடத்து அதிபதி உச்சமோ ஆட்சியோ பெற்றால் அவர்கள் குபேர சம்பத்து பெறுவார்கள் என்பது ஜோதிட விதி. இந்த விதியில் அவருடைய மூன்றாம் இடத்தில் ராகு நின்று அந்த இடத்ததிபதி ஆட்சி பெறுகிறார். அந்த வகையிலே அவர் இந்த திசாபுத்தியில் இந்த நிலையில் உங்களுக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் என்று அவருக்கு சொல்லியிருந்தேன். அந்த குறிப்பிட்ட சமயத்தில் எப்படி நடக்கும் என்று நம்பவில்லை. ஆனால் அவருடைய இன்னொரு சகோதர வழி உறவால் அவருக்கு அந்த பொருள் வரவு நடந்திருக்கு. அவர் ஆச்சரியப்பட்டு எங்கிட்ட தொடர்பு கொண்டு, இது எங்களுடைய ஆச்சரியமான விஷயம், நீங்கள் சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி என்னை பாராட்டி எனக்குன்னு ஒரு சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தாரு. அவருடைய குடும்பமும் அவருடைய வாரிசுகளும் என்னுடைய பகவதி அம்மன் அருளால் நல்ல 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 மேன்மையடைய வேண்டி வாழ வேண்டுகிறேன்.